டொனால்ட் ட்ரம்ப் செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சியில் இருந்த கட்டுப்பாடுகளை நீக்கியுள்ளார். அமெரிக்காவின் ஜனாதிபதி செயற்கை நுண்ணறிவு ஓசோ அதிகமான மக்களை சிறந்தால் பூமி முழுவதும் உள்ள அனைவரையும் வசப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதிக்கு மிக முக்கியமானது அனைவரையும் வசப்படுத்தும் அந்த செயற்கை நுண்ணறிவு அமெரிக்காவைச் சேர்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதே. ஏனெனில் செயற்கை நுண்ணறிவு என்பது தகவல் அமைப்புகளின் வளர்ச்சியில் அடுத்தபடியாகும். இந்த வீடியோவை நீங்கள் வந்து எந்த சாதனத்தில் பார்க்கிறீர்கள்? மைக்ரோசாஃப்ட், கூகுள் அல்லது ஆப்பிள் போன்ற அமெரிக்க இயக்க முறைமைகள் நிறுவப்பட்டுள்ள தொலைபேசி அல்லது கணினியில் பார்க்கிறீர்களா? தொலைபேசி அல்லது கணினி ஆசியாவில் தயாரிக்கப்பட்டது என்பது முக்கியமல்ல. அமெரிக்கர்கள் செலவான உற்பத்தியை வேறு இடத்திற்கு மாற்றி சில செலவுகளை குறைத்து விட்டார்கள். கணினிகள் மற்றும் தொலைபேசிகள் உருவாக்கப்பட்ட பெரும்பாலான தொழில்நுட்பங்களும் அமெரிக்காவைச் சேர்ந்தவை. இந்த வீடியோவை நீங்கள் எந்த தளத்தில் பார்க்கிறீர்கள்? அமெரிக்க யூடியூபில். யூடியூப் இவ்வளவு பெரியதும் உலகளாவியதுமாக இருப்பதால் சில நாடுகளில் தங்களுக்கே உரிய தேசிய வீடியோ ஹோஸ்டிங் தளங்கள் கூட இல்லை. அவை எங்கு இருந்தாலும் அவை பெரியதும் சக்தி வாய்ந்ததுமான அமெரிக்க யூடியூபுக்கு போட்டியளிக்க முடியவில்லை. இன்று மனிதர்களுக்கிடையே தகவல் பரிமாற்றத்தை கட்டுப்படுத்தும் முக்கியமான நிறுவனங்கள் அனைத்தும் அமெரிக்காவில் உள்ளன. கூகுள், ஃபேஸ்புக், ட்விட்டர் மற்றும் பல நிறுவனங்கள் அனைத்தும் அமெரிக்க நிறுவனங்களாகும். மேலும் அவை அமெரிக்க அரசுக்கு கீழ்ப்படைகின்றன. இணையத்தின் ஹார்ட்வேர் பகுதியையும் மென்பொருள் பகுதியையும் அமெரிக்கர்கள் உருவாக்கினர். சமூக வலைத்தளங்களையும் வீடியோ ஹோஸ்டிங் தளங்களையும் அமெரிக்கர்கள் உருவாக்கினர். இப்போது பொதுவாக செயற்கை நுண்ணறிவு என்று அழைக்கப்படும் ஒரு புதிய கண்டுபிடிப்பு உருவாகியுள்ளது. அது எவ்வளவு புத்திசாலி, மனிதனை எவ்வளவு மாற்றும் என்பதை குறித்து நாம் இப்போது விவாதிக்கப் போவதில்லை. இந்த அர்த்தமற்ற தத்துவ விவாதங்கள் எங்களுக்கு தேவையில்லை. முக்கியமானது, இது தகவல் அமைப்புகளின் வளர்ச்சியில் அடுத்தபடியாகும். ஒரு நியூரல் நெட்வொர்க் உருவாக்கவும் அதை பயிற்சி செய்யவும் பத்துகள் அல்லது நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்கள் செலவாகும். இது ஒரு சாதாரண குடிமகனுக்கு மிகப்பெரிய தொகை. ஆனால் மெட்டா நிறுவனம் பத்துகள் மற்றும் நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்களை ஆராய்ச்சிக்காக செலவழித்து பிறகு தன் நியூரல் நெட்வொர்க், தன் செயற்கை நுண்ணறிவு லாமாவை இலவசமாக வழங்குகிறது. எடுத்துக்கொள், பயன்படுத்திக்கொள். இது என்ன? இது என்ன மாதிரியான வணிகம்? பெரும் பணத்தை செலவழித்து பிறகு அனைத்தையும் இலவசமாக வழங்குவது. ஏனெனில் இது மலிவாக இருக்கிறது. ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ட்மெண்ட் விமானத்தின் விலை முழு நியூரல் நெட்வொர்க் உருவாக்கும் செலவுக்கு சமம். ஒரு விமானம் ஏற்றும் கப்பலும் அணு நீர்மூழ்கி கப்பலும் அதைவிட அதிகம் செலவாகும், பத்துகள் பில்லியன் டாலர்கள். ஆனால் பாம்பர்ட்மெண்ட் விமானங்கள், விமானம் ஏற்றும் கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், டாங்கிகள் மற்றும் பிற ஆயுதங்கள் அனைத்தும் மிக அதிக அளவில் தேவைப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவை உருவாக்குவது ஆயுதங்களை கட்டுவதும் இராணுவத்தை பராமரிப்பதும் விட மிகவும் மலிவாகும். இணையம் வழியாக ஏற்கனவே இணைக்கப்பட்டுள்ள நம் உலகில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் மற்றும் அதன் செல்வாக்கு இன்னும் அதிகமாக இருக்கும்.
மெட்டா நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு அமெரிக்கர்களுக்கு தேவையானபடி செயல்படும். அதை பயன்படுத்தும் அனைவரும் தானாகவே அமெரிக்கா வகுக்கும் பாதையிலேயே செல்ல நேரிடும். நீங்கள் வேறு ஒருவரின் உருவாக்கத்தை பயன்படுத்தினால் தானாகவே அந்த உருவாக்குநர்களின் கட்டுப்பாட்டில் இருப்பீர்கள். எல்லாமே எளிதா இருக்கு. ஐரோப்பா மற்றும் ஆசியாவின் பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களும் தங்களுக்கென சொந்த செயற்கை நுண்ணறிவை உருவாக்குகின்றன. அவர்கள் சார்பாக இருக்க விரும்பவில்லை. பெரிய மற்றும் நடுத்தர நாடுகளும் தங்களுக்கென சொந்த செயற்கை நுண்ணறிவை உருவாக்க முடியும். இது அரசின் மொத்த செலவுகளில் மிகவும் சிறிய தொகையாகும். அதனால இன்று உண்மையான போட்டி நடக்கிறது. யார் தங்களது செயற்கை நுண்ணறிவுடன் அதிகமான மக்களை இணைக்க முடியும் என்பதற்கான போட்டி. கணினிகள் மற்றும் இயக்க முறைமைகள் போட்டியில் அமெரிக்கர்கள் வெற்றி பெற்றனர். சமூக வலைத்தள போரில் அமெரிக்கர்கள் வெற்றி பெற்றனர். வீடியோ ஹோஸ்டிங் போரிலும் அமெரிக்கர்கள் வெற்றியாளர்களாக ஆனார்கள். நிச்சயமாக செயற்கை நுண்ணறிவு போரிலும் அமெரிக்கர்கள் வெல்ல விரும்புகிறார்கள். அதனாலதான் ட்ரம்ப் செயற்கை நுண்ணறிவு உருவாக்கும் அமெரிக்க நிறுவனங்களுக்கு நூறு பில்லியன் பில்லியன் டாலர்கள் ஒதுக்கியுள்ளார். மேலும் தகவல் தொடர்பு அமைப்புகளின் புதிய வளர்ச்சி கட்டத்தில் அமெரிக்கா முன்னிலை வகிக்க இன்னும் அதிகமாக வழங்குவதாகவும் அவர் வாக்குறுதி அளித்தார். டொனால்ட் ட்ரம்ப் உண்மையில் மிகவும் தொடர்ச்சியானவர். அமெரிக்காவின் உலகளாவிய அதிகாரத்தை பாதுகாக்கவும் அதிகரிக்கவும் அவர் தனது பாதையை நிலைநிறுத்துகிறார். புதிய தொழில்நுட்ப நிலை புதிய தலைமை போரை உருவாக்குகிறது. இந்த கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதால் அமெரிக்க சமுதாயத்திற்கு தவிர்க்க முடியாத பாதகமான விளைவுகள் ஏற்படும். ஆமாம், உண்மையில் இது அமெரிக்கர்களுக்கு மட்டுமல்ல, எந்த சமூகத்திற்கும் பொருந்தும். பெரும் மக்கள் குழுக்கள் நிச்சயமாக பாதிக்கப்படுவார்கள். செயற்கை நுண்ணறிவு தற்போதுள்ள விதிகளை பெரிதும் மாற்றும். சட்டங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும். அதாவது மனிதர்களுக்கிடையிலான தொடர்பு முறையை மாற்ற வேண்டியிருக்கும். இது எப்போதும் அதிருப்தி மற்றும் பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனால் இது அமெரிக்க உயர்வட்டத்தின் அர்த்தமுள்ள பலியாகும். அவர்கள் இழப்பதை விட அதிகம் பெறுவார்கள். அவர்கள் தகவல் தொடர்பு அமைப்புகளில் உலகளாவிய அதிகாரத்தை பாதுகாப்பார்கள். இத்தகைய இலக்கிற்காக சில பலிகளை ஏற்க முடியும். இருப்பினும் எதிர்காலத்தில் அமெரிக்க செயற்கை நுண்ணறிவு அமெரிக்க உயர்வட்டத்தின் எதிரியாக மாறும். ஆனால் இது அடுத்த கட்டம். இது சுமார் பத்து ஆண்டுகளில் தொடங்கும். அதை பற்றி நாம் பின்னர் பேசுவோம்.